KPP சாமி நகரில் அரசினர் ஸ்டான்லி மருத்துவமனை மற்றும் MNI hospital இணைந்து நடத்திய இரத்த தான முகாம் மற்றும் இலவச கண் சிகிச்சை முகாம் வெற்றிகரமாக நடைபெற்றது. பொதுநலனை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த முகாம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த மருத்துவ முகாமுக்கான முழுமையான ஏற்பாடுகளை சமூக ஆர்வலர் MA Michael Raj சிறப்பாக செய்திருந்தார். முகாம் நடைபெற்ற இடத்தில் காலை முதல் ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்து தங்களின் சமூக பொறுப்பை உணர்ந்து ஆர்வத்துடன் இரத்த தானம் வழங்கினர். இரத்த தானம் மூலம் பலரின் உயிர்களை காக்கும் பணியில் பங்கேற்றதற்காக இரத்த தானம் வழங்கிய அனைவருக்கும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இதனுடன் இணைந்து நடத்தப்பட்ட இலவச கண் சிகிச்சை முகாமில் குறிப்பாக வயதானவர்கள் மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்கள் கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்து கொண்டனர். கண் பார்வை குறைபாடுகள் கண்டறியப்பட்டவர்களுக்கு தேவையான ஆலோசனைகள் வழங்கப்பட்டதுடன் மேல் சிகிச்சைக்கான வழிகாட்டுதலும் வழங்கப்பட்டது. இந்த இலவச சேவை பலருக்கும் பெரும் பயனளித்தது. இந்நிகழ்வில் Lion V Thiyagarajan, Lion ST Shankar, Lion M Raghunathan, VK Ezhumalai உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்து இரத்த தானம் வழங்கியவர்களையும் முகாமில் பங்கேற்ற பொதுமக்களையும் பாராட்டினர். மேலும் இதுபோன்ற பொதுநல மருத்துவ முகாம்கள் தொடர்ச்சியாக நடத்தப்பட வேண்டும் என அவர்கள் கருத்து தெரிவித்தனர்.